நாம் இன்று என்ன நிலையில் இருக்கிறோமோ அந்நிலையை நமக்கு அளித்தது நமது எண்ணங்கள் தான். நமது இன்றைய நிலை நமது எண்ணங்களாலேயே ஆக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் பிரச்சனைகளை பற்றி பேசுவதை நிறுத்துங்கள். உங்கள் மகிழ்ச்சிகளை பற்றி பேசுங்கள். நினைத்தது உடனே நடக்க வேண்டும் என்ற எண்ணத்தை மாற்றுங்கள். தாமதமாக கிடைக்கும் யாவும் தரமானதாக தான் இருக்கும். தேவையற்ற எண்ணங்களில் இருந்து நீ வெளியே வா. உன்னை மீறி நடக்கும் நிகழ்வுகளுக்குள் நீ எதை சிந்தித்தும் பலனில்லை. மனிதன் தான் செய்யும் பாவத்திலிருந்து தப்பவே முடியாது. தப்பித்து கொள்ளும் இடம் பரந்த வானிலும் இல்லை, ஆழ்கடலிலும் இல்லை. சிலரின் சகிப்புத்தன்மையை நீ சீண்டிக்கொண்டே இருக்காதே. சீர ஆரம்பித்துவிடும். அதில் உன் வாழ்க்கை யாராலும் சரி செய்ய முடியாத அளவுக்கு கெடும். இதுவரை நடந்ததை யோசிப்பதை விட இனி எப்படி நடக்க வேண்டும் என யோசிப்பவர்களே வாழத் தெரிந்தவர்கள். உன்னை யாரேனும் நிராகரித்தால் கவலை கொள்ளாதே. ஏனெனில் இவ்வுலகில் விலையுயர்ந்த பொருட்களை வாங்க இயலாமல் நிராகரிப்பவர்களே அதிகம். எல்லோரிடமிருந்தும் கற்றுக்கொள், ஆனால் யார் வழியையும் பின்பற்றாதே. எந்த சூழ்நிலையிலும் வாழ பழகிக்கொள். அப்போதுதான் எதையும் தாங்கிக் கொள்ளும் மனப்பக்குவம் உண்டாகும். பொய் சொல்லி ஒன்றை நீ அடைய விரும்பாதே. அதனால் வரும் இன்பம் அதிக நேரம் நீடிக்காது. புலம்பிக் கொண்டே இருந்தால் விதி உன் வாழ்க்கையை புரட்டி போட்டுக்கொண்டேதான் இருக்கும். அதனால் அமைதியாக இரு, விதியும் வெறுத்து விலகி போகும்.